Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன டாபிக்னா, கிராம ஊராட்சி செயலாளர் இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எப்படி நம்ம பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி கிராம ஊராட்சி கூட்டங்களை பற்றி பார்ப்போம். கிராம ஊராட்சி கூட்டம் வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து நடக்கணும். ரெண்டு கூட்டங்களுக்கு இடையே வந்து அறுபது நாட்களுக்கு வந்து இடைவெளி வந்து அதுக்கு மேலே போயிடக்கூடாது. அதுக்குள்ளேயே வந்து அடுத்த கூட்டம் வந்து கூட்டிடணும். ஊராட்சி கூட்டங்கள் வந்து ஒரு நான்கு வகை இருக்குது. அந்த நான்கு வகையிலுமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சாதாரண கூட்டம். சாதாரண கூட்டம்னா மாதம் மாதம் கூட்டுறது தான் சாதாரண கூட்டம். இது வந்து அந்த அறிவிப்பு வந்து அந்த கூட்டம் கூட போகுது அப்படின்னா மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து அறிவிப்பு வந்து கொடுக்கணும். கூட்டம் வந்து எங்கே நடைபெறுது, அந்த தேதி என்ன, நேரம் என்ன, இதெல்லாமே வந்து அந்த அறிவிப்பில் வந்து இடம்பெற்றிருக்கணும். சாதாரண கூட்டம் வந்து எதை பற்றி வேணால் வந்து அவங்க பேசலாம். இந்த கூட்டு பொருள் எதை பற்றி நம்ம பேச போகிறோம், என்ன வந்து இதெல்லாம் முடிவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தலைவர் தான் வந்து முடிவெடுத்து தயார் பண்ணணும். வதி வருகை பதிவேடு வந்து கண்டிப்பாக வந்து பராமரிக்கணும். எல்லா உறுப்பினர்களும் கலந்துருக்காங்களா, யார் வந்திருக்கா யார் வரலை அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும். கூட்டத்தில் வந்து கூட்டுப்பொருள் எப்படி இருக்குன்னா, மாதாந்திர வர வரவு செலவுகளை வந்து கணக்கு பண்ணுறது, அடுத்த மாதம் எதுவும் திட்டப்பணி வந்து நடைபெற போதா அப்படிங்கிறத முன்னாடியே வந்து அறிவிக்கிறது. இந்த மாதிரி அன்றாட அந்த அன்றாட தேவைகள் மக்களுக்கு வந்து என்ன மாதிரி திட்டங்கள் இருந்தாலும் அதை பற்றி சொல்கிறது, வரவு செலவு கணக்கு, மாதாந்திர வரவு செலவு, ஆண்டு வரவு செலவு, இந்த மாதிரி கிராமத்துக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்கள், இதை பற்றி வந்து இந்த சாதாரண கூட்டத்தில் வந்து பேசுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிறப்பு கூட்டம். சிறப்பு கூட்டம் அப்படின்னு சொல்லும் போது குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு, இது வந்து தேவை மக்களுக்கு, இதை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு பொருளை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை பற்றி விவாதி விவாதிக்கிறதா வந்து சிறப்பு கூட்டம். அவசர கூட்டம் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இப்போ முக்கியமாக ஒரு ஏதோ ஒன்று அசம்பாவிதம் ஏதோ ஒன்று ஏற்பட்டுருச்சு, இல்லை ஒரு சாலை விபத்தோ, இந்த சாலை ரோடு சரியில்லை அதனால தான் மக்களுக்கு வந்து அதிக பாதிப்பு ஏற்படுது, இல்லை குடிநீர் வந்து மாசுபடுது, இப்போ ஏதோ ஒன்று முக்கியமாக அவசரமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இந்த அறிவிப்பு வந்து கொடுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வெள்ளமோ புயலோ ஏதோ ஒரு இயற்கை சீரழிவு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லும் போது உடனடியாக வந்து அதுக்கு வந்து தீர்வு காணணும். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கூட்டம் கூடி அதுக்குரிய முடிவை வந்து எடுக்கணும். அதான் வந்து அவசர கூட்டம். ஃபோர்த் ஒன் வந்து வேண்டுகோள் கூட்டம். ஒரு விஷயம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது பொதுவாக வந்து ஒரு கூட்டத்தை போட்டு அதை கலந்து பேசி அதை மு முடிவெடுக்கணும். அதில் ஒன்றில் மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து எழுத்து மூலமாக வந்து அந்த கூட்டத்துக்காக கடிதத்தை வந்து தலைவர்கிட்ட கொடுக்கணும். அப்போ தான் அந்த வேண்டுகோளை வந்து ஏற்றுக்குவாங்க. அப்போ நான்கு கூட்டங்களை பற்றி பார்த்துருக்கோம். என்னென்ன கூட்டம்? சாதாரண கூட்டம், சிறப்பு கூட்டம், வேண்டுகோள் கூட்டம், அவசர கூட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியுமே நம்ம சேனலில் கிராம செயலாளர் இன்டர்வியூ போஸ்டிங்க்கு இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான கொஷின் ஆன்சர் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.